என்னங்கப்பா அங்கே தானன்றீங்க? ஓ, வஉசி பக்கம் இருந்தீங்களா? ஓகே ஓகே, கண்டிப்பாக வாங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், ஒரு டைம் வரணுங்க பிரதர். கோவிலுக்கு போகணும், நிறைய அல்வா வாங்கிட்டு வரணும். கண்டிப்பாக வரணும், ஒரு தடவை வரணும் பிரதர். ம். வஉசி பக்கம் இருந்தாங்களா அப்பா? உங்களுக்கு தெரியுங்களா அந்த இடம்? ம். பாளை சவுத் பஜார் அப்படின்றாங்க. குட் மாரி அப்படின்றாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா. அப்பா, ஏதோ ஒன்று வந்துருச்சு கரெக்டாக தூங்க போகிற நேரத்துக்கு. சரிங்கப்பா, ஓகேங்கப்பா, தூங்கலாங்கப்பா, பாய்ங்கப்பா, தூக்கம் வந்துருச்சுங்கப்பா, காலையில் பேசலாங்கப்பா. ஓகே, ஒரு பாய் சொல்லுங்கள் மாரியப்பன் பிரதர், ஒரு பாய் சொல்லுங்கள். காலையில் 7 மணிக்கு லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். பாலை உரங்களை தெரியுமா மாரி அப்படின்னு கேட்குறாங்க. பானை பானை பாலை உரங்களை தெரியுமா மாரி அப்படின்றாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா. Mariappan brother S VOC ground அப்படின்றாங்க. உரக்கடை அப்படின்றாங்க அப்பா. ஏய், என்ன நைட் நேரத்தில் விட்றாரு? இந்த படு வந்து வா. என்னத்தை பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்கு? அங்கே வேறு பார்த்து பார்த்து ஏதோ ஒரு துணி அங்கே வச்சுருக்காங்க, அதுக்கு பார்த்து பார்த்து குலைக்குது அப்படி.
என்ன இருக்குது?
Okay, good night, good night, good night.
அது
நாளைக்கு பேசலாம், நாளை லைவில் சந்திக்கலாம். அப்பா பாய் சொல்லுங்கப்பா. மாரியப்பன் பிரதர் குட் நைட் சொல்லிட்டாங்க. ஓகே ஓகே, பாய்.
எல்லாமே
என் சொந்தம் சிவந்திப்பட்டி தானம்மா அப்படின்றாங்க. அப்படிங்களாப்பா? Okay okay.
ம்.
ம், பாய் சொல்கிறாங்க நம்ம அப்பா. என்னடா பையு படுறா வந்து நைட் நேரத்தில் உன்னோட வேற இந்த. ஓகே, லைவில் இருக்கும் அனைவருக்கும் பாய். எனக்கு சங்கர் நகர் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாரியப்பன் பிரதர். ஓகேங்க brother, okay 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 okay. Kavitha கவிதான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. சிஸ்டரா பிரதரா தெரில, ஹாய் மட்டும் சொல்கிறாங்க. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம்.
ஓகே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. நைட்டு காலையில் பேசுவோம். பாய் சொல்கிறாங்க. ஓகே மாரி, எனக்கு தெரியும் தம்பி அப்படின்றாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா. உங்கள் ஃபோனை கொடுங்க. நாளை சந்திக்கலாம்னு சொல்கிறாங்கப்பா. ஆமாங்கப்பா, நாளைக்கு பேசலாங்கப்பா. பாய்ங்கப்பா. ஓகே பாய் சொல்கிறாங்க மாரியப்பன் பிரதர். பாய் பாய் சொல்கிறாங்க ராதாகிருஷ்ணன் அப்பா. ஆமாங்கப்பா, இன்னும் ஒரு நிமிஷம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மாரியப்பன் பிரதர் குட் நைட் சொல்கிறாங்க. Good night brother, good night. Radhakrishnan அப்பா good night, sweet dreams for you and your family, sister and friends அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, தேங்க்யூங்கப்பா. பாய் பாய் பாய். லக்ஷ்மி அம்மா வந்திருக்காங்க. இனிய இரவு வணக்கம். ஹாய் சத்யா வணக்கம் சொல்கிறாங்க. லக்ஷ்மி குட் நைட் சொல்கிறாங்க அப்பா. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, சொல்லிடுறேங்கப்பா.